கொம்பு கொடுப்பா. ஏய், கொம்பு கொடுப்பா.
கொம்பு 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 கொடு, கொம்பு கொடு. கொம்பு வாங்கிக்கோ.
ஆ, ஏய் தல, ஏய் தல, தல, விக்கி.
இந்த மாதிரி
வா, கூட வராத.
ஏய் இதுல விஜய் சொல்லவா?
நீங்க யாருங்க? போடா, போடா.
டேய் கட்டப்பா.
செருப்பு போடா.
அது வராங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல, கொம்பு. எல்லாருக்கும் நான்
ஏய்
ஏய்
ஏய் வா கம்முனு. ரைட் எடு, ரைட் எடு, ரைட் எடு.
டேய்,
டேய் வா கம்முனு.
அட்ரா அட்ரா அட்ரா.
ஏய், கை எதுக்கு வைக்கிற?
யாரவா கிட்ட வா, கிட்ட வாயா.
அங்கதான் இருக்கிற போடு.
ஏய் வாங்கடா அவுட்ரா, வாங்கடா அவுட், வாங்கடா அவுட்.
வாங்கண்ணா அவுட்டுப்பா.
யாரவா கிட்ட வா. உன்னா சொன்னா அவன் சொன்னான்.
ஆமா ஆமா வாயாடா. அவன் வாங்கவே இல்ல.
பா, எல்லாம் கரெக்டா. ஏய், போடு, கை தட்ட விக்கிக்குது. போடா, போடா, போடா.
வா, டைம் முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது, டைம் இல்ல.
நோ, நீ எதுக்கு நான்
ஏய் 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 அவுட் அவுட் வா. எங்க எங்க?
வீடியோ ஏமா?
ஏய் யாரா? ஏய் அவராங்க அவுட். அத்து கட்டுறா. எங்க வந்து?